ஸோ இது பார்த்தீங்கன்னா மேங்கோ. மேங்கோவும் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக வந்திருக்குதுன்ட்டு. பார்க்கவே இது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? Hi friends, welcome back to Chef Shop. இன்றைக்கி Chefs Shop உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா eco table top single compressor softy ice cream machine with pre cooling system. So வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம். நம்ம மிஷின் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் போர்டு இது. ஓகேங்களா? அதேமாரி நம்மளுக்கு மிஷினோட டீப் ட்ரே கிடச்சிருது, ஏபிஎஸ் பிளாஸ்டிக் மாடல் இது. அதேமாரி பார்த்தீங்கன்னா பேனலும் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக் தான். இதோட பார்த்தீங்கன்னா மூணு லிவர் கிடச்சிருது. ஓகே, நம்ம டூ ப்ளஸ் ஒன் ஃப்ளேவர்னு சொல்லுவோம். டூ ப்ளஸ் ஒன் ஃப்ளேவர். அதோட ரெண்டு ஹாப்பர் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஆறரை லிட்ரு ஆறரை லிட்ரு டேங்க் கெப்பாசிட்டி. ஓகேங்களா? இதோட சில மெட்டீரியல்ஸ் வருது, ஸ்பேர் பார்ட்ஸு, ரெண்டு ஓரிங், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பீட்டர் ரப்பர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வால்வு ரோட். ஸோ வாங்க இதுக்கு மேலே நம்ம மிஷினோட லைவ் டெமோ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெமோக்கு முன்னாடி சில மிஷினோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம். ஸோ மாடல் பார்த்தீங்கன்னா C S T one two one P P, climate type பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டு. ஓகேங்களா? ரெஃப்ரிஜரேட்டர் பார்த்தீங்கன்னா ஆர் டபுள் டூ, கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் பர் ஹவர், டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பது புள்ளி நாலு சென்டிமீட்டர் இன்ட்டு அறுபது புள்ளி எட்டு சென்டிமீட்டர் இன்ட்டு எண்பத்தஞ்சு. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது தேவை. ஃப்ரீக்குவென்சி பார்த்தீங்கன்னா ஐம்பது. பவர் பார்த்தீங்கன்னா one point seven watt. Rated current பார்த்தீங்கன்னா டுவெல் ஆம்பேரு. பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா twenty three kilo watt per day. Net weight பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது கிலோ வருது இந்த மிஷினோடது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் ப்ரீமிக்ஸ், அதாவது Chefs Shop நியூவாக லான்ச் பண்ணது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம Chefs Shop நியூவாக லான்ச் பண்ண வாட்டர் பேஸ் ப்ரீமிக்ஸ். அன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிற ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி அண்ட் மேங்கோ. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா per kilo four fifty four fifty. So இந்த பேக்கெட் நம்ம ஒரு கிலோ பேக்கெட்டுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அதேமாரி இதுலேயும் ஒரு கிலோ பேக்கெட்டுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி ஒரு லிட்டர். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ப்ரீமிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான மெட்டீரியல் நான் இங்கே வச்சுருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எடை மிஷின் வேணும். ஓகேங்களா? தென் அப்புறம் ஒரு பிளெண்டர் வேணும். அதேமாரி ரெண்டு ஜிஎன் பேனு, ரெண்டு லிட்டர் தண்ணி. அதாவது நம்ம அரை கிலோ ப்ரீமிக்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ரெண்டு லிட்டர் தண்ணி. ஸோ இப்போ நம்ம இந்த ஜிஎன் பேன் வச்சு இதோட எடையை நம்ம ஃபஸ்ட்டு கழிச்சிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மேங்கோ ஃப்ளேவர் எடுத்துக்கலாம். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஃப்ளேவர் எசன்ஸ் வந்துடுது. ஸோ இப்போ நம்ம இதில் ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு லிட்டர் ஜாருது, ரெண்டாயிரம் மில்லி இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேங்கோ ஃப்ளேவர் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி சேம் டு சேம் நம்ம ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ரெடி பண்ண போகிறோம். ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் பார்த்தீங்கன்னா நம்ம அரை கிலோ ப்ரீமிக்ஸ் அண்டு ஒரு லிட்டரு தண்ணி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வாங்கப்பா பார்க்கலாம். எல்லா வாட்டர் பேக்ஸ் ப்ரீமிக்ஸ்லேயும் நம்மளுக்கு இது மாதிரி ஒரு எசன்ஸ் கிடைச்சிருது. ஓகேங்களா? இப்போ நான் அரை கிலோ யூஸ் பண்ணுறதுனால நான் அரை பாட்டில் தான் யூஸ் பண்ண போகிறேன்.
Invincible.
So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, நம்ம மேங்கோ ஃப்ளேவரும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ப்ரீமிக்ஸ் ஆட் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் ப்ரீமிக்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மிஷினை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கணும், ப்ரீ வாஷ் பண்ணிக்கணும். தென் யூசேஜ் முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு ஹாப்பர்லேயுமே ரெண்டு ரெண்டு லிட்டர் தண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பரில் தண்ணி ஊற்றியாச்சு. வாங்க இப்போ நம்ம மிஷின் ஆன் பண்ணலாம். அதேமாரி மிஷினோட கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸை நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஆன் ஆஃப் பட்டன் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்குது, நம்ம இப்போ ஆன் பண்ணிக்கலாம். அதேமாரி ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹேர் பம்ப் இருக்குது. ஓகேங்களா? ஆன் ஆஃப் பட்டனு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டோ பட்டன் இருக்குது. அதாவது நம்ம மெட்டீரியல் ப்ரீமிக்ஸ் போட்டோன்னே ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு ஆட்டோ பட்டன் ப்ரெசன்ட் பண்ணணும். அதேமாரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா க்ளீன் பட்டன் இருக்குது. க்ளீன் பட்டன் இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதை உள்ளிருந்துமே சரி வெளியிலிருந்துமே சரி க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட் பட்டன் இருக்குது. ஸோ செட் பட்டனில் நம்ம ப்ரீ கூலிங் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இங்கே நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணால் இந்த நிலா மாதிரி இருக்கிற டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகும். ஸோ பிளிங்க் ஆச்சுனாவே நம்மளது வந்து ப்ரீ கூலிங் செட்டில் போயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது ப்ரீ கூலிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுக்கு up and down. Up and downs என்னன்னா நம்ம ஐஸ்கிரீமோட ஹார்ட் லெவல் அப்பும் டவுனும் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னா நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா இங்கே பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆகும்போது கிரேடை நம்ம இறக்கும் லோ பண்ணிக்கலாம், ஹையும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம கம்பெனியோட ரெக்கமெண்ட் என்னன்னா எட்டுலேயே போதுமானது. ஓகேங்களா? லாஸ்ட்டாக பார்த்தோம்னா நம்மளுக்கு இங்கே ஸ்டாப் பட்டன் இருக்குது. ஸ்டாப் பட்டன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆட்டோவாக இருக்கட்டும் சரி, க்ளீனாக இருக்கட்டும் சரி, இல்லை செட் பட்டனாக இருக்கட்டும் சரி, ஸோ இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்டாப் பட்டன் வேணும். அதேமாரி இன்னொரு ஸ்டாப் பட்டனோட யூசேஜ் என்னன்னா நம்ம இப்போ இங்கே கப் கவுண்ட் வந்துச்சுன்னா டெய்லி பேசிஸில் கப் கவுண்டை ரீஸ்டார்ட் பண்ண முடியும். அதாவது இது லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா ரீஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து க்ளீன் பட்டன் ப்ரெஸ் பண்ணி மிஷினை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணோடனே அது ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரையும் வெயிட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணி வாட்டரை வந்து வெளியில் எடுத்துக்கலாம் இந்த லிவர் மூலிமா.
இப்போ ஒவ்வொரு லிவரும் நம்ம ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண நம்மளுக்கு தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். இருக்கிற குப்பை எல்லாமே இதுலேருந்து வெளியே வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினை வாஷ் பண்ணியாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மேங்கோ ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ப்ரீமிக்ஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஹாப்பர் மூடிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஹாப்பர் மூடியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு க்ளீன் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சப்போஸ் இன்கேஸ் ப்ரீமிக்ஸ் நம்மளது சரியாக மிக்ஸ் ஆகலைன்னா இந்த க்ளீன் மூலிமா நம்ம உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா பீட்ரு, அது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் மிக்ஸ் ஆயிரும். ஸோ அதனால க்ளீன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆட்டோ ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போலேருந்து நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும் நம்ம சாஃப்டி ரெடி ஆகிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம் வெளியில் ஐஸ்கிரீம் எடுத்து எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இப்போ நம்ம வாட்டர் பேஸ் ஐஸ்கிரீம் ப்ரீமிக்ஸோட ஐஸ்கிரீம் எடுத்தாச்சு. வாங்க நம்ம வேறு ஃப்ளேவர் எடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஃப்ளேவர். இப்போ ஸ்ட்ராபெரியும் மேங்கோவும் மிக்சடு எடுத்துருக்குறோம். நீங்களே பார்க்க முடியும் எப்படி ஐஸ்கிரீம் இருக்குதுன்ட்டு. ஸோ இப்போ நம்ம மேங்கோ மட்டும் செப்பரேட்டாக எடுத்து பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேங்கோ, மேங்கோவும் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக வந்திருக்குதுன்ட்டு. பார்க்கவே இது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம எல்லா கோனும் வெளியில் எடுத்து காமிச்சா எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்ட்டு. ஸோ வாங்க இதுக்கு மேலே நம்ம கோனோட காஸ்டிங் பார்க்கலாம். ஓகேங்களா? மெஷர்மெண்ட் எடுக்கலாம், கோனோடது எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்க்கலாம். அதை தென் அதோட காஸ்டிங்கும் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம எடை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் மிஷின் எடுத்தாச்சு. ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டோம் நம்ம. ஓகேங்களா? வெயிட் மிஷின் மேலே நம்ம கிளாஸோட எடை கழிச்சுட்டு இப்போ ஒரு கோனோட வெயிட் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம கோனோட வெயிட் பார்க்கலாம். கோனோட வெயிட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு கிராம் வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபில் பண்ணி எத்தனை கிராம் வருதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம சாஃப்டி ஃபில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு எண்பத்தஞ்சு கிராம் வருது. எண்பத்தஞ்சு கிராமில் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கிராம் கழிச்சோம்னா கூட எண்பது கிராம் நம்மளுக்கு வந்து ஒரு ஐஸ்கிரீம் ரெடி ஆகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம் ரெடி பண்ணியாச்சு, மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேங்கோ அரை கிலோவும் ஸ்ட்ராபெரி அரை கிலோ எடுத்துருக்குறோம். அது இல்லாமல் ரெண்டு லிட்டரு தண்ணி எடுத்துருக்குறோம். ஸோ டோட்டலாக மூணு லிட்டர் மெட்டீரியல் நம்மளுக்கு ஆயிடுச்சு. மூணு லிட்டருங்கும் போது மூவாயிரம் கிராம் வருது. நம்ம சாஃப்டியோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது கிராம் வந்துச்சு. மூவாயிரம் டிவைடட் எண்பதுன்னு நம்ம போட்டால் கூட நம்மளுக்கு முப்பத்தி ஏழு கோன் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டல் காஸ்ட் வந்துக்குது ஒரு கிலோ மெட்டீரியலுக்கு நானூற்றம்பது ரூபாய். நானூற்றம்பது ரூபா டிவைடட் முப்பத்தி ஏழு கோன் போட்டோம்னா நம்மளுக்கு பன்னெண்டு ரூபா வருது. அதாவது பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு சாஃப்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா ஆகுது வாட்டர் பேஸ் ப்ரீமிக்ஸில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வரையும் பார்த்துருப்பீங்க நம்ம இந்த ஈகோ மிஷினில் எவ்வளோ அழகாக உங்களுக்கு சாஃப்டி ஐஸ்கிரீம் மிஷின் வெளியே எடுத்து காமிச்சிருக்கிறோம், லைவ் டெமோ கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? அதேமாரி வாட்டர் பேஸ்லேயும் பண்ணி கொடுக்க காமிச்சாச்சு உங்களுக்கு. இதுக்கேற்ற மாதிரி ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணலாம், பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அண்ட் லைக்கும் பண்ணலாம்.